பிக் பாஸ் மலையாளத்துல கிரீட யுத்தம் அப்படின்ற மாதிரி ஒரு கேமை டிசைன் பண்ணியிருந்தாரு பிக் பாஸ். சரி, ஒரு கேப் எடுக்க போறாங்க, அதன் மூலியமா வந்து ஒரு ஆளுமை கிடைக்க போகுது, பவர்லாம் கிடைக்க போகுதுன்ற மாதிரி ஒரு ஏழு டீம் உருவாக்கணும்னு சொல்லியிருந்தாரு. ஏழு டீமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த டீம் மெம்பர் கூட அவங்க இஷ்டத்துக்கு செலக்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு நான் பார்த்துட்டு இருந்தா அங்கதாங்க பிக் பாஸ் ஒரு செக்மெண்ட் வச்சாரு. டீமை கூட நான் செலக்ட் பண்ணி கொடுப்பேன், அதுல நீங்க கேப்டன் ஆக்குங்கன்ற மாதிரி ஒரு டீம் செலெக்ஷன் பண்ணாருங்க. அதுதான் பிக் பாஸோட ஒரு பயங்கரமான ஒரு கேமுன்றதை நான் பாக்குறேன். அதை பத்தியும் பேசுவோம். அடுத்து வீட்டுல அந்த கிச்சனை பொறுத்தவரையும் ஏகப்பட்ட சண்டைகள் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுல குறிப்பா ஒரு குழம்பு பார்த்தேன், அது குழம்பா இல்ல அது அழுக்கு தண்ணியா அப்படின்ற மாதிரி நம்மளே ஃபீல் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதை பத்தியும் பேசுவோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் wild card contestants versus ex கண்டஸ்டன்ஸ்ன்ற மாதிரி பல நிகழ்வுகள் அவங்களுக்கு எதிர்த்து பண்ணணுன்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் பார்ப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் ஹவுஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேரும் பாக்குறீங்க, நான் எத்தனை வாட்டி வீடியோ சொன்னாலும் சரி லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ எபிசோடு ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஜிஸ்டின் வந்து அந்த ஒரு ஏதோ ஒரு சாம்பாருக்கு பதிலாக இன்னொரு விஷயம் சட்னி சம்மந்தி மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா ஒரு சாம்பார் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த சாம்பார் வச்சது யாருன்னா லக்ஷ்மி போல இருக்கு. இதுல சாம்பார் பல பேருக்கும் பிடிக்காதுங்க. எனக்கே வீட்டுல சாம்பார் சொன்னா சாப்பிட்றதுக்கே கஷ்டமா இருக்கும், அந்த கேட்டகரி தான். ஆனா அந்த சாம்பாரை பார்க்கும்போது இது சாம்பாரா இல்ல ரசமா இல்ல அது சாம்பாருக்கு வந்து இது புளியும்ல புளி சாம்பாருக்குன்ற ரசத்துக்கு புளி தண்ணி இருக்கும்ல அந்த தண்ணியான்ற மாதிரி இருந்தது. அதை பார்க்கும்போதே அது சாம்பார் மாதிரியே தெரியல, அப்படியே தண்ணி மாதிரி ஊத்துதுங்க. அது தண்ணியில ஏதோ ஒரு மசாலா போட்டு போட்டு அப்படி கலந்து வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த சாம்பார் இருந்தது. அதை பார்த்தவொடனே சாப்பிட தோணுமான்ற கேள்வி எனக்கே வந்துச்சு. அதுல குறிப்பா என்ன பண்ணிருக்காங்க, அந்த சாம்பார் சாப்பிட முடியல, நல்லாவே இல்லை. அதை எப்படி மற்ற கண்டஸ்டன்ட் சாப்பிடுவாங்க? ஸோ அதுக்கு பதிலாக அங்க சம்மந்தி செஞ்சிருக்காங்க. அதையுமே வந்து கொஞ்சம் லிமிட்டடா தான் செஞ்சிருக்காங்க போல. இதனால அங்க ஒரு பெரிய இஷ்யூ நடக்குது. அங்க ஜஸ்டின்னு இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. ஸோ இதுல சாம்பார் வச்சவங்க மேல தப்பு, இன்னொரு பக்கம் இதை வச்சு ஒழுங்கா பண்ணாம போயிருச்சு. அக்பர் வந்து கேட்கிறாரு லக்ஷ்மியை, ஸோ இதெல்லாம் யார் பண்ணது, நீங்க தானே, இதுக்கான ஒரு இதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து அந்த தோசை போடுறாங்களா, தோசை கவுண்ட்டு, அந்த தோசை கவுண்ட்லயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில தோசை பெருசா இருக்கு, ஒரு சில தோசை சின்னதா இருக்கு. அக்பர் சொல்றாரு, நாங்க ஒருத்தருக்கு மூணு தோசை கொடுக்குறோம்னா ரெண்டு தோசை பெருசா ஒரு தோசை சின்னதா கொடுக்குறீங்க, அது ஈக்குவல் சைஸா கொடுக்கலாமே, அது வந்து எல்லாருக்கும் பத்தும் பத்தாத மாதிரி இருக்கே அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் நடக்குது. எல்லா தோசையும் ஒரே எக்ஸாக்ட் சைஸ்ல ஊத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா கஷ்டம்தான். ஆனா அது கிச்சன் டீம் அப்படி ஊத்தணும்னு நினைச்சிருந்தா ஊத்தலாம். பட் அங்கேயுமே ஒரு சின்ன கோளாறுகள் இருக்கிறது அப்படின்றதால மாத்தி மாத்தி அங்க சண்டை நடந்துகிட்டே இருக்கு. அந்த கிச்சன்ல இஷ்யூ ஆயிட்டே இருக்கு. இதுல சில பேருக்கு அந்த தோசைக்கேத்த சைடிஷ் கறி, அந்த கறி போய் சேரல, சில பேருக்கு தோசையே கரெக்டான சைஸ் வரல அப்படின்ற மாதிரி சண்டை நடந்துகிட்டே இருக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்ணிட்டாங்க, அதுல மெயினா கிச்சன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற லக்ஷ்மி தானே டீம் ஹெட், அவங்க மேலேயும் தப்பா இருக்கு. ஏன்னா ஃபுட்டு யாருக்கு எவ்வளவு போகணும் அப்படின்றத டிசைட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ரேஷனிங் பண்ணி இது பண்ணிருக்கலாம். ஸோ இங்க வந்து சாம்பாரும் சொதப்பிட்டு இதுவும் சொதப்பிட்டுன்னும் போது யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும். அது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் அனுமால் வந்து அந்த தோசை சைஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை வருது. நவீன் வந்து என்ன பண்றாரு கேப்டனா, சரிப்பா இங்க ஒரு பிரச்சனை நடக்குது, நான் என்ன பண்றேன், ரெண்டு பேரையும் டீமை விட்டு மாத்துறேன், இது என்னோட தீர்ப்புன்றதுக்காக லக்ஷ்மியும் அனுமாலும் டீமை விட்டு மாத்துறாங்க. இன்னொரு பக்கம் அனுமால் கேட்குறாங்க, சரி லக்ஷ்மி ஏதோ பண்ணாங்க ஓகே, நான் என்ன பண்ணேன், என்னையா மாத்துறீங்க அப்படின்னும் போது இதுதான் என்னோட இது, அதனால நான் மாத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஓப்பனா முடிச்சு விட்டார். அதுல தெளிவான காரணத்தையும் என்ன சொல்றாரு நவீனா, எங்களுக்கு ஒரு ஃபுட்டு கொடுக்கும்போது ஒரு ரெஸ்பெக்ட் வேணும், அந்த ரெஸ்பெக்டே இல்லாத நபரெல்லாம் நாங்கள் வச்சுக்க முடியாது, நாங்கள் ஒன்றும் உங்க அடிமை கிடையாது, பட்டி கிடையாது, நாய் மாதிரிலாம் கிடையாது, நாங்க ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் என்ன அது அவங்க கிட்ட இல்லை, அதனால எனக்கு வந்து இது பண்ணல அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்றத ஓப்பனா சொல்லிட்டு அங்க இருந்து டீமை மாத்திடுறாரு. அவங்க பாத்ரூம் டீமுக்கு போகணுன்ற மாதிரி மாத்தி விட்டுறாரு. பிக் பாஸ் கிட்டயும் அவங்க ஒரு பக்கம் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் அனுமாலுக்கு ஒரு பிரச்சனை இருக்குல்ல, போன வாட்டி கிச்சன் டீம்ல மாத்தினாங்க, இந்த வாட்டி கிச்சன் டீம், நான் கிச்சன் டீம்ல யாருன்னா என்னடா உங்களுக்கு பிரச்சனை, ஏன்டா அப்படி பண்றீங்க, நான் போனா மட்டும் உங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்ற மாதிரி ஒரு மூலையில போயிட்டு எமோஷனலா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க, யாரு, அதிலா. அதிரா வந்து கேட்கும்போது அதை பல இடங்கள்ல அதிரா வந்து கேட்கிற கேள்விகள் வந்து ஒரு சில இடத்துல வந்து நோஸ் கட்டா போயிருது அனுமாலுக்கு. அப்ப என்ன பண்ணிடுறாங்க, இல்ல எனக்கு பேச விருப்பம் இல்லை, தால்பரியம் இல்லை அப்படின்ற மாதிரி வாக் அவுட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ நம்மளை கேட்டு ஒருத்தன் வரானா அதுக்கு நம்ம மதிப்பு கொடுத்து பதில் சொல்லணும். அவங்க ஏதாவது உங்களை லாக் பண்ற மாதிரி கேள்வி கேட்ட உடனே எனக்கு அப்படியே வாக் அவுட் பண்ணிட்டு போயிருது, என்னை தனியா விடுங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அதுல வந்து கரெக்டா நோட் பண்ணி அதிரா வந்து சென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அனுமாலோட கேம் பிளே இப்படி தான் இதெல்லாம் இருக்கு. குறிப்பா அவ அழுவுறதா இருக்கட்டும், பேசுறதா இருக்கட்டும், இல்ல இந்த Aryan மேட்டர் எல்லாமே அவ தெரிஞ்சு ஒரு கண்டென்ட்டுக்காக பண்றா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சு நைட்டு சைத்யா கிட்ட சொல்றாங்க. ஆனா அதை தான் நம்ம வீக்கெண்ட் எபிசோட்லயே அவங்க சொல்லிட்டாங்களே போன வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல, இது ஒரு ஷோ, இந்த ஷோவோட ரேட்டிங் அதிகமா வரணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி அவங்களே சொன்னாங்க. ஸோ இது அதான், அது வரையுமே நான் பார்த்துட்டு இருந்த ஒரு ஆங்கிள் வேறு, இப்போ நம்ம பார்க்குற ஆங்கிள் அடும்பொழுது வேறவா தான் இருக்கு. ஏன்னா சில விஷயங்கள் உண்மையா இருக்கலாம், சில விஷயங்கள் ஆர்டிஃபிஷியலா கண்டென்ட் டிஆர்பி வேணுன்றதுக்காக பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அது அவங்களே சொல்லும் போது அதை நம்பாம இருக்க முடியாது இல்லையா? இது ஒரு பக்கம். அடுத்து பனிப்புரா டாஸ்க். பனிப்புரா டாஸ்க் அந்த வந்திருக்கிற வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு பனிப்புரா டாஸ்க் கொடுக்குறாங்க. அதுல போறாங்க பத்து செகண்ட். அந்த பத்து செகண்ட்ல பொருளை எடுத்துட்டு வெளியே கரெக்டா வரணுமா இல்லையா? இதுல என்னன்னா யாருமே பொருளை எடுத்துட்டு கரெக்டா வரல. பஸ்ஸர் அடிக்கும் போது தான் வெளியே வராங்க, ரீச் ஆகல. ஸோ பஸ்ஸருக்கு முன்னாடி வந்து ரீச் ஆயிருக்கணும். ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸுமே அதை பண்ணல. மூணு பேர் போனாங்க, பிரவீன் போனாங்க, ஜஸ்டின் போனாங்க, இன்னொரு பக்கம் மஸ்தானி. இந்த மூணு பேருமே கரெக்ட் டைமுக்கு உள்ள வரல. ஓகே, அப்ப என்ன பண்றாங்க, வரல வரலன்னு எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாமே வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ்க்கு எதிராக திரும்பிட்டு நீங்க வரலங்க, இதெல்லாம் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
கரெக்டு தான், அவங்க வரல தான், இதெல்லாம் பண்ணல தான். இது சொன்ன உடனே அவங்க அக்செப்ட் பண்ணல. இல்லை இல்லை நாங்கள் வந்தோம், கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம், பிக் பாஸ் சொல்லிட்டோம் அப்படின்ற ஒரு டிசிஷனுக்கு அவங்க வராங்க. அப்புறம் என்ன பண்றாரு பிக் பாஸ், இந்த மாதிரி மாத்தி மாத்தி அங்க சண்டை போகுது. இதுல அக்பர் என்ன பண்ணிட்டாரு, நீங்க வரலங்க, இந்த போ இந்த போன்ற மாதிரி அவங்க எடுத்துட்டு வந்த பொருள் எல்லாம் தூக்கி போடுறாரு. அது தப்பு. ஐ மீன் வரலன்றது நீங்க சொல்றீங்களா, கரெக்டு, நியாயமா இருக்கு, இதெல்லாம் இருக்கு. அதுக்குன்னு அவங்களோட பர்சனல் திங்ஸ் இல்ல, அதை நம்ம தூக்கி இஷ்டத்துக்கு போட முடியாதுல்ல. அதே மாதிரி அக்பர் வந்து ஒரு பர்சனல் திங்ஸ் எடுத்துட்டு வரீங்க, நீங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு உன் ப்ராடக்ட் உன் கையில இருந்து புடுங்கி தூக்கி அடிச்சா ஒத்துப்பியா? ஸோ ஒத்துக்க முடியாதுல்ல. ஸோ அதே தான் அத்தவங்களுக்கும் அப்படின்றத அக்பர் அந்த இடத்துல நோட்டீஸ் பண்ணிருக்கணும். அப்போ பிக் பாஸ் என்ன சொல்றாரு, கேப்டன் நீங்க தான் பாத்தீங்கல்ல, வந்து முடிவை சொல்லுங்கன்ற மாதிரி கேப்டன் கேட்டோன்னே கேப்டன் என்ன சொல்றாரு, பஸ்ஸருக்கு முன்னாடி யாருமே வரல, குறிப்பிட்ட டைம்ல யாருமே வரல, பஸ்ஸர் அடிக்கும் போது கரெக்டா ஜஸ்டின் வந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்ல வராரு. சொல்ல வந்த உடனே ஜிசேல் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கேப்டன் காதுல ஊதுறாங்க. ஐ மீன் நீ இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா நமக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வந்துடும், அவங்க வரலன்றதை சொல்லிரு அப்படின்ற மாதிரி நவீன் காதுல அவங்க போட்ட உடனே நவீன் அந்த ஒரு டிசிஷன் எடுத்துறாரு. ஐ மீன் அந்த பஸ்ஸருக்கு முன்னாடி யாரும் வரலதான், பஸ்ஸர் அடிக்கும் போது அவர் வந்தாரு அப்படின்றத வேணா சொல்லலாம். பட் நமக்கு டைமர் ஓடுறதும் நம்ம சீக்வன்ஸை கிளியரா நம்ம பார்க்க முடியுது. ஐ மீன் நம்ம அந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது நமக்கு தெரியாது. இப்போ நம்ம ஒரு காமன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட டைம்ல யாருமே டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணல அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. ஓகே, ஸோ அந்த இடத்துல நவீன் எடுத்த முடிவு கரெக்ட் தான். இதை வந்து நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். இவங்க வந்து ஒரு குரூப்பிசம் ஒரு ஃபேவரட்டிசம் பண்ணி ஒரு டிசிஷன் எடுப்பாங்களாம். நான் கஷ்டப்பட்டு போய் டாஸ்க்கை பண்ணிட்டு என் பொருள்லாம் எடுத்துட்டு வருவேன்னா அவன் ஒரு ஆள் முடிவுக்காக நான் இதை கொடுக்கணுமா, என்னாலாம் கொடுக்க முடியாதுன்ற மாதிரி விடாப்புடியா இருக்காரு ஜஸ்ட் ஜஸ்டின். ஸோ ஆக்சுவலாக டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணல, அவருக்கு வந்து வருத்தமா இருக்கு. ஏன்னா அங்கே வந்து சில பேர் சொல்லி இதெல்லாம் நடந்திருக்குல்ல, அந்த ஒரு குரூப்பிசம்ன்றது ஒன்று இருக்குல்ல, Aryan, ஜிசேல், அக்பர் இவங்கெல்லாம் ஒரு கேங்கா இருக்காங்கல்ல, அதை இவரால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. நான் வந்து இவன் ஒருத்த முடிவால நான் எடுத்துட்டு போயெல்லாம் வைக்க மாட்டேன், நான் இங்கேயே வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்றாரு. இதை பண்ணி முடிச்ச உடனே உள்ள போனதுக்கு அப்புறம் அபிலாஷ் ஒரு கேம் பிளே சொல்றாரு. அபிலாஷ் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நமக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கு, ஆனா நம்ம அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆனா இந்த இடத்துல அப்ப அந்த அந்த நம்ம எடுக்கும்போது யாருமே மெஜாரிட்டியா வந்து அது வேணான்ற மாதிரி முடிவு எடுக்கல. ஆனா இங்கே ஒரு பனிப்புறா நமக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல நம்ம மெஜாரிட்டியா வந்து அது வேண்டாம் கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அதுக்கு தான் நம்ம ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னப்பா இது, உங்களுக்கு தேவைன்னா அது உங்களுக்கு வரும்போது மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வரும்போது மட்டும் தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட்ல நமக்கு தோணுது. பட் அவங்க டாஸ்கை நியாயமா விளையாடி இருந்தா கொடுத்துருக்கலாம். டாஸ்கை நியாயமா விளையாடாத போது கொடுக்கறதே தப்பு தானே. அந்த இடத்துல அபிலாஷ் தெளிவா தான் இருக்காரு புள்ள. ஓகே, அடுத்து என்ன பண்றாரு, இந்த ப்ராடக்ட்ஸை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போறாரு. ஆஹ் யாரு, ஜஸ்டின் வீட்டுக்குள்ள போகும்போது அக்பர் வந்து அந்த டோர் என்ட்ரிலேயே உள்ள போகக்கூடாது, இதெல்லாம் எடுத்துட்டு போக முடியாது, இதெல்லாம் தப்பு அப்படின்றத சொல்றாரு. ஆனா அக்பர் தப்புன்னு சொல்றது ஓகே, அதை வந்து அந்த வழியை மறைச்சிக்கிட்டே நின்றுக்கிட்டே அது உள்ள போகாம தடுத்தாரு. ஓகே, தடுத்தது ரைட்டு தான், அக்பர் பண்ணது கரெக்டு. ஜஸ்டினோ இதுனா உங்க அப்பா வீடா, நான் எடுத்துட்டு போவேன், எனக்கு ட்ரை ரைட்ஸ் இருக்கு, நீ யார் சொல்ல அப்படின்ற மாதிரி மாத்தி மாறி ஒரு தள்ளுமுள்ளு நடக்குது. அதுல என்ன பண்றாரு அக்பர், திரும்ப அந்த ப்ராடக்ட்ஸை தூக்கி வீசுறாரு. ஸோ அதை பண்ண வேண்டாம், அது ப்ரோ ஐ மீன் அவங்களோட பர்சனல் திங்ஸு, அதை தூக்கி போட்டு இது பண்ண நீங்கள் பண்ணக்கூடாது, இது தப்புங்க, டாஸ்கில் ஃபெயில் ஆயிட்டீங்கன்றத வரையுமே அக்பர் பேசுனது எல்லாமே கரெக்டாக இருந்து அதை தூக்கி போடாமல் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன கன்சர்ன் மட்டும்தான். அதுக்கப்புறம் பிக் பாஸை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்துறாங்க. அப்போ பிக் பாஸ் வந்து கேப்டன் என்னன்னு சொல்லுங்கன்னும் போது கேப்டனோட முடிவே ஃபைனல்னோட பிக் பாஸ், ஏன்னா பிக் பாஸ் ஒரு முடிவை சொல்ல மாட்டாரு, ஏன்னா அதை நீங்க அந்த அந்த ஒரு முடிவுலயும் ஒரு கேம் பிளே பண்ணணுன்றதான் பிக் பாஸோட இன்டென்ஷன். அதை கரெக்டா நவீன் மூலியமா சொல்லிட்டாரு, அது ஒரு கரெக்டான டிசிஷன். அது சொன்னதுக்கு அப்புறம் அங்க ஒரு பக்கம் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கு ஒரு பயங்கரமான சந்தோஷம், இதுல இவங்களுக்கு ஒரு பக்கம் வருத்தம் ஜஸ்டின். அதுக்கப்புறம் திரும்ப பிக் பாஸ் கிட்ட கேட்டவொடனே நவீன் நீ செஞ்ச வேலையை கரெக்டா அந்த ப்ராடக்ட்லாம் வாங்கி வச்சிருன்ற மாதிரி பல்பு கொடுத்து முடிச்சு விட்டாங்க. இதுக்கு நடுவுல அனுமோல் வேற, ஆமா நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்க ஜஸ்டின், பக்காவா பண்ணிருக்கீங்க, நீங்க தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் வேற பண்றாங்க. ஸோ என்ன பண்றாங்கன்னா அனு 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 வந்து வைல்ட் கார்டுக்கு சப்போர்ட்டா இருப்போம், இருந்திருக்கிற எக்ஸ் கான்டஸ் எக்ஸ் கான்டஸ் சப்போர்ட்டா இருக்க வேணாம், அவங்க பக்கமா இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி அவங்களோட கேம் பிளே அப்படியே வைல்ட் கார்டு பக்கம் திரும்ப அந்த ஒரு கேங்கை சேர்க்கிற மாதிரி ஒரு முயற்சி பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. எத்தனை பேருக்கு அது ஃபீல் ஆகுது அப்படின்றத சொல்லுங்க. ஓகே, அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ற ஜஸ்டின், பிக் பாஸ் நீங்க சொன்னதெல்லாம் ஓகே, என்னோட பர்சனல் ஐட்டத்தை தூக்கி வீசுறான், தூக்கி இது பண்றான், அது ரொம்ப ரொம்ப தவறான செயல், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி பிக் பாஸ் கிட்டே அவர் கம்ப்ளைண்ட் பண்றாரு. கரெக்டு தான், ஐ மீன் அது கரெக்டு தான், தப்பு இல்லை. அதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, மற்ற வைல்ட் கார்டெலாம் தப்பா அக்செப்ட் பண்ணிட்டாங்க, ஜஸ்டின் மட்டும் அக்செப்ட் பண்ணலன்னும் போது அங்கேயே வந்து ஒரு மோதல் காட்சி வந்துருது பிரவீன் மற்றும் ஜஸ்டினுக்கு. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்ல அதுக்கு பிரவீன் ரியாக்ட் பண்ணணும் போது நான் பண்ணல, நான் ஒத்துக்கிறேன், நீங்க பண்ணீங்கன்னா அது போய் பேசுங்க, அதுக்கு எதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டாங்க. அடுத்து த கிரீடா யுத்தம் அப்படின்ற ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க் என்னன்னா தொப்பியில தான் டாஸ்க். ஓகே, அந்த தலையில கேப், ஐயோ என் கேப் வெளியே இருக்கு போல, அந்த கேப்ல பவர் இருக்கு. ஸோ என்ன பண்றாங்க, வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் மட்டும் இருபத்தொரு பேர் இருக்காங்களா, இருபத்தொரு பேரை மூணு மூணு மூணா பிரிக்கிறாங்க டீம். சரி, நானும் நினைச்சேன் இந்த டாஸ்க்ல மூணு மூணா பிரியிறாங்கன்னா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஒரு குரூப்பா பிரிய போறாங்க, இதுல ஒரு மேஜாரிட்டியா ஒரு குரூப்பிசம் இருக்க போகுதுன்னு நான் நினைச்சேன். இப்படி டாஸ்க் லெட்டர் படிக்கும் போதே இப்போ அக்பர் கேங்குன்னு ஒன்று இருக்கு, ஷானவாஸ் கேங்குன்னு ஒன்று இருக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன கேங் இருக்குல்ல. இப்போ அந்த ரெண்டு மூணு மூணு பேரா பிரிஞ்சுக்கிட்டா அது ஒரு கண்டிப்பா வந்து ரெண்டு கேங்கோட யுத்தமா தான் இருக்கும், கிரீட யுத்தமா இருக்காது, ஒரு பக்கம் ரெண்டு கேங்கோட யுத்தமா நடந்துட்டு இருக்கும். அப்பதான் என்ன பண்ணிட்டாரு பிக் பாஸ், ஒரு செக் பாயிண்ட் வச்சாருங்க. டீமை கூட நான் செலக்ட் பண்ணி கொடுத்துட்றேன், அதுல நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு கேப்டனை செலக்ட் பண்ணுங்க, அந்த கேப்டன் தலையில தொப்பி இருக்கணும். ஸோ நான் பசர் அடிக்கும் போது அந்த தொப்பி கேப்டன் போட்டிருக்கணும். அதை தாண்டி அவங்களுக்கு ஒரு ரெண்டு நன் கூட்டாளி, மூணு பேரா, ஒருத்தர் கேப்டன், மிச்சம் ரெண்டு பேர் அவங்களோட கூட்டாளி. அந்த கூட்டாளி என்ன பண்ணணும்னா மற்ற டீம் இருக்குல்ல, ஒரு டீமை தாண்டி மிச்சம் ஆறு டீம் இருக்கு. அந்த ஆறு டீமுமே ஒரு கேப்டன் இருப்பாங்க. அந்த தலையில இருக்கிற கேப்பை நீங்க பறிக்க முயற்சி பண்ணணும். இன்னொரு பக்கம் கேப்பையும் பறிக்கணும், உங்க கேப்பையும் காப்பாற்றணும். ஸோ ஒவ்வொரு ரவுண்டு முடியும் போது யார் தலையில இருக்கிற கேப்பு பறிக்கப்படுதோ அவங்க அந்த டாஸ்க்கை விட்டு எலிமினேட் பண்ணப்படுவார் அப்படின்றத சொல்றாங்க. எப்படி அந்த கேப்பு புடுங்கிட்டா அந்த டீமே அவுட், வெளியே போயிடும். இன்னொரு பக்கம் ரெண்டுத்தையும் நீங்க கரெக்டா மேனேஜ் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்றதான். சரி, இந்த டாஸ்க்ல ஒவ்வொருத்தரா எலிமினேட் ஆயிட்டு வந்தா ஜெயிக்கிறவனுக்கு என்ன கிடைக்கும்னா, ஜெயிக்கிறவனுக்கு தான் பயங்கரமான ஒரு immunity power, nomination power, family பவர்னு கொடுக்குறாங்க. மூணு பவர்ஸ் இருக்கு: super nomination, super family, super immunity. இதுல சூப்பர் நாமினேஷன் அப்படின்றதுன்னா மூணு வாரம் டைரக்டா ஒருத்தரை நாமினேட் பண்ற பவர் உனக்கு கொடுக்குறேன்பா. இப்ப நீங்க போய் நாமினேஷன் பண்ணீங்கன்னா ரெண்டு ஓட்டு வேணும் ஒருத்தரை நாமினேஷன் எடுத்துட்டு வர்றதுல. நீங்க ஒரு ஓட்டு போட்டுருவீங்க, இன்னொரு ஓட்டு எவனா போடணும்னு நீங்க வெயிட் பண்ணணும். அவன் அதை கரெக்டா போய் போடுவானான்னு தெரியல, டவுட் தான். அதுல வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இல்லாம இருக்கும். ஆனா டைரக்ட் நாமினேஷனா நீ நினைச்சால டைரக்டா உட்கார வைக்கலாம்ல நாமினேஷன்ல. அதுவும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்ல, மூணு வாரம் டைரக்ட் நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்து உள்ள உட்கார வைக்கலாம் அப்படின்ற ஒரு பவர். ரெண்டாவது சூப்பர் இம்யூனிட்டி பவர் என்னன்னா, நாமினேஷன்ல போறதுக்கு ஒரு ப நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், நாமினேஷன்ல போனா பயந்துகிட்டு இருப்போம் கொஞ்சம், ஐயோ இந்த வாரம் வெளியே போயிருமோ அப்படின்ற ஒரு பதட்டமும் பயமும் இருந்துகிட்டே இருக்கும்ல. அதுக்கும் உங்களுக்கு ஒரு விடுவு கொடுக்குறோம், மூணு வாரம் நாமினேஷன் ஃப்ரீ. நீங்க அந்த இம்யூனிட்டி வாங்கிட்டீங்கன்னா மூணு வாரம் தப்பிச்சு எஸ்கேப் ஆயிட்டு போயிட்டே இருக்கலாம் போது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த இம்யூனிட்டிலாம் வாங்கினீங்கன்னு வச்சுங்க, மக்களையே சந்திக்கலன்னு வச்சுங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பா இருக்கலாம். ஐ மீன் நீங்க கேம்ல சஸ்டெயின் பண்ணலாம், ஆனா அதை வின்னரா நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு வேற மாதிரி மக்களை சந்திக்கணும், பல விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு. இம்யூனிட்டி வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா மக்களோட சப்போர்ட் அந்த அளவுக்கு பெருசா தேருமான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரையும் தேராது. இது ரெண்டாவது. மூணாவது சூப்பர் ஃபேமிலி. ஃபேமிலி அப்படின்றது பார்த்தீங்கன்னா என்ன, அந்த பிக் பாஸ்லேயே அந்த ஃபேமிலி வீக்ல நிறைய சஸ்பென்ஸ்லாம் நடக்கும். அதுல மெஜாரிட்டியா காலைல வருவாங்க, இல்லை ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஃபேமிலியோட டைம் கொடுப்பாங்க. இல்லை மேக்ஸிமம் தமிழ் பிக் பாஸ்லாம் நம்ம பார்க்கும்போது காலைல வந்து சாயந்தரம் வரையும் டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன சொல்றாங்க இம்யூனிட்டினா, நீ எந்த டீம் யாருக்கு அந்த இம்யூனிட்டி போதோ, ஐ மீன் ஃபேமிலி போதோ, அவங்களுக்கு ஒரு நாள் அந்த வீட்டில் அந்த ஃபேமிலி ஸ்டே பண்ணுவாங்க, நைட்லாம் ஸ்டே பண்ணிட்டு உங்க கூட இருந்துட்டு போவாங்கன்ற பவர் கொடுக்குறாங்க. அது பவர் வாங்கிடுவீங்க, அது வரையும் நீங்க வீட்டுக்குள்ள இருக்கணும். வீட்டுல இல்லைன்னா பவர் இல்லை, அதை நீங்க வேற யாருக்கும் அதை மாத்தி விடலாம். வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா அந்த பவரை நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. இதுதான் டாஸ்க். இதுல டீமை கேளுங்க, அதுதான் ஹைலைட்டே. டீம் நெவின், நெவினு, லக்ஷ்மி மற்றும் ஜஸ்டின், இவங்க மூணு பேரு. இதுல பெருசா பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஓகே, அடுத்து அக்பரு, ரேணு மற்றும் ஷானவாஸ் எப்படி வச்சாரு பாத்தீங்களா செக்மேட்டை. அக்பருக்கும் ஷானவாசுக்கும் சண்டை இருக்கு ஆல்ரெடி, இது ஒரு பக்கமா. ரேணுக்கும் ஷானவா அக்பருக்குமே சண்டை இருக்கு. எப்படி இந்த மூணு பேருக்குள்ளேயே சண்டை இருக்கிறவரா ஒரு டீமு. அப்போ அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க, இவங்க ரேணுவை காப்பாத்துறாங்களா இல்லையா, இவங்களுக்குள்ள முரண்பாடு வருதா இல்ல சண்டை பெருசாகுதா சமாதானமாகுதான்ற மாதிரி ஒரு செக்மேட் தான் அது. அது அழகா அங்க பிக் பாஸ் வச்சிருக்காரு. அடுத்து இந்த டீம் பயங்கரமான டீம், ஜிசேலு, அனுமோலு, சைத்யா. இப்போ அனுமாலுக்கும் ஜிசேலுக்குமே பிரச்சனை இருக்குது, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அது அதுக்கு ஒரு எண்டே இல்லைன்னு வச்சுப்போமே, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இப்ப சைத்யா கூட அனுமாலோட ஃப்ரெண்டா இருந்த சைத்யா இப்ப அனுமால் சைத்யா கிட்ட பேசுறதுல இவங்களுக்குள்ளுமே ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்கு. இப்ப பாருங்க, இங்க மூணு பிரச்சனை, இந்த மூணு பிரச்சனை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க? அதுதான் பிக் பாஸ் கண்டென்ட்டுக்காக எப்படி அழகா கோத்து விட்டு வேலை பார்த்தாரு பாத்தீங்களா. அடுத்து மஸ்தானி ரினா ஃபாத்திமாக்கு வந்த நாள் முதல்ல சண்டை தான் இருந்துட்டு இருக்கு. Boy friend matter, personal matter எல்லாமே இருக்கு. இது கூட ஆரியனும் சேர்த்து விட்டு கோத்து விட்டாரு பிக் பாஸ். இதுல வந்து டீம் நவீனோட நவீன் கேப்டன், ரேணு அந்த அக்பர் ஷானவாஸ்ல ரேணு கேப்டன், ஜிசேல் அனுமோல் சைத்யால வந்து ஜிசேல் கேப்டன், மஸ்தானி ரேணு ஆரியன்ல வந்து மஸ்தானி கேப்டன். அடுத்து சரத்து அனீஷ் சபுமான், இதுல வந்து அனீஷுக்கும் சரத்துக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. சபுமான் வைல்ட் கார்டு. ஸோ இதுல என்ன பண்ணிட்டாங்க, அனீஷ் கேப்டன். பின்னி நூறு அபி, இதுல பெரிய பிரச்சனை கிடையாது. அதுல வந்து இவங்க தான் கேப்டன். யாரு? பின்னியா நூறா? நூறு கேப்டன். அதிரா பிரவீன் ஓனில், அதுல ஒரின் கேப்டன் அதிரா பிரவீன். ஸோ இதுல டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த தப்பி தலையில தான் இருக்கணும் அந்த டாஸ்க் ஆன ஆரம்பிச்சதுல. இதுல அனீஷை போட்டு படாத பாடுபடுத்தி அனீஷோட கேப்பை அப்படியே பாதி கிழிச்சு எடுத்துட்டு போயிட்டார் ஷானவாஸ். அப்பயே அனீஷ் டீம் வந்து அவுட் தான். ஏன்னா அந்த டார்கெட் வந்து கம்ப்ளீட்டா இருந்துருச்சு அனீஷ் மேல. இவங்க ரெண்டு பேர் என்னதான் தப்பிக்க முயற்சி பண்ணாலும் பெட்ல ப படுத்து புரண்டாலும் ஒன்றும் பண்ண முடியல. அதுல ஃபர்ஸ்டே அவுட் பண்ணி அந்த கேப்பை எடுத்துட்டு போயிட்டு அவங்க கொடுக்கப்பட்ட ஒரு ஏரியா இருக்கு, அந்த ஏரியால நீங்க மாட்டீங்கன்னா நீங்க வின்னர். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து நவீன யாருமே அட்டாக் பண்ணல, ஜிசேலுமே யாருமே அட்டாக் பண்ணல. இதுல என்ன பண்ணீங்கன்னா அந்த ஒரு பர்டிகுலர் டீம் இருக்கு இல்லையா, அந்த பர்டிகுலர் டீம் அவங்களுக்கு சாதகமான ஆட்களை அட்டாக் பண்ணாமே விட்டுருந்தாங்க. அதுலன்னு ஒரு ஒரு சில டார்கெட்டை மட்டும் டார்கெட் பண்ணி அட்டாக் பண்றாங்க. இந்த இம்யூனிட்டிஸ்லாம் நவீனுக்கு போனாலும் சரி ஜிசேலுக்கு போனாலும் சரி நமக்கு சந்தோஷம் தான், நம்ம டீம்மேட் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே டிராவல் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அடுத்து மொதல் ரவுண்ட்ல இவங்க எல்லாம் அந்த பிசிக்கலா ஒரு சில விஷயங்கள்லாம் போச்சு. ஐ மீன் அப்படியே பிடிச்சி ஹோல்டு பண்ணும்போது இழுத்து போடுறது இந்த மாதிரி நடக்க தான் செய்யும், அது ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து Aryan வந்து என்ன பண்றாருன்னா, எனக்கு தெரிஞ்ச Aryan வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்காரு அப்படின்றதான் சொல்லணும். ஒருத்தரோட ஹெல்த்தை வச்சு ஒரு மார்க் பண்றதோ அதை வச்சு ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணி ஒரு கேம் விளையாடுறதோ ரொம்ப தவறான செயல். அதை வந்து ரே ஆல்ரெடி ரேணு சுதி வந்து கொஞ்சம் காலில் இருந்து இதெல்லாம் சாப்பிட்றாங்க, இப்படி இடி இடிச்சாவே உழுந்துருவாங்க, இதெல்லாம் பண்ணிடுவாங்க, இவங்களுக்கு போய் இப்படி பேசுறீங்கன்ற மாதிரி ஒரு மென்டல் ஹெல்த்தை பத்தி பேசுறதோ பிசிக்கல் ஹெல்த்தை பேசி ஒரு கமெண்ட் பண்ணி சிரிக்கிறது it is not right. அதை வந்து Aryan சொல்ல அது கூடிய ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் டப்புன்னு பேர் வர மாட்டேங்குது. ஆனா Aryan வந்து கொஞ்சம் அதுல வந்து அவர் என்ன பண்றாருன்னா எல்லாத்தையும் ஃபன்னு ஃபன்னுன்ற பேர்ல இஷ்டத்தை சொல்லிட்டு போயிடுவாராம். ஃபன்லயும் அது ஒரு ஃபன்லயும் வந்து ஒரு ஜோன் இருக்கு, மத்தவங்களை ஹர்ட் பண்ணாம மத்தவங்களை இது பண்ணாம ஒரு ஃபன் பண்ணலாம். ஆனா நீங்க மத்தவங்களோட பர்சனல் திங்ஸ் எல்லாம் எடுத்து பேசுறீங்க, அவங்களோட ஹெல்த் எல்லாம் எடுத்து பேசுறீங்க, இது என்னது? இது ஒரு டர்ட்டி மோசமான கேம் பிளே, இது ஒரு மோசத்தின் மோசமான கேம் பிளே. அதை வந்து என்ன பண்ணியிருக்காரு கரெக்டா அக்பர் ரேணுசுதியோட டீம்மேட்ல அக்பர் கிட்ட சொல்லும் போது அக்பர் வந்து நீ ஏன் அப்படி பேசுற, இதெல்லாம் பேசக்கூடாது, ரொம்ப தப்பு, இதெல்லாம் இது அப்படின்ற மாதிரி அவங்க டைரக்டா வந்து பேசுறாரு.
அந்த இடத்துல அக்பர் பேசினது நியாயம்தான். இவர் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு. தேவைன்னா நான் ஃபன்னா தானே பேசினேன், சமாசா தானே பேசினேன், எப்ப ஃபன்னு? உங்களுக்கு எதா இருந்தாலும் சொல்லிட்டு ஃபன்னுன்ற ஒரு கார்டு எடுத்துக்கிறீங்க Aryan, அப்ப நீங்க வாயை மூடிக்கிட்டு இருக்கலாம். ஐ மீன் எதா இருந்தாலும் சொல்லிட்டு ஃபன்னு ஃபன்னு ஃபன்னுன்னா என்னது இது? அப்ப தெளிவா இருங்க. எல்லா வாட்டியும் இதையே வச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்க முடியுமா? அதுல தெளிவா நோரா சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் நீ சொல்லும் போது வேற மாதிரி, இப்ப வந்து மாத்தி பேசுறீன்னா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. Aryan கிட்ட பதில் இல்லை. அடுத்து அவங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு மாதிரி சமாதானம் ஆயிட்டு போயிட்டு சாரியும் கேட்டார், ரேணு சுத்திக்கிட்டு என்ன நடந்துச்சுன்னு. பட் பார்த்துருக்கணும். அடுத்து ஜிசேல் மற்றும் அனுமோல் ஜெயிலில் போற டைம் ஒரு நாளைக்கு, அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து ரிவெஞ்ச் எடுக்கிற பல இடங்கள்ல, அது எனக்கு தெரியுது கிளியராகவே. ஆனா ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு வந்து நிறைய கான்சிக்வன்சஸ் இருக்கு, அவங்களுக்கு ஹர்ட் ஆகும், அவங்க என்னெல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க நீ யோசிக்கிறியா? அதெல்லாம் யோசிக்க மாட்டுற அனுமோலே. விக்டிம் கார்டு ப்ளே பண்ற, இதெல்லாம் பண்ற, நீ வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு எங்களை ஹர்ட் பண்ணிட்டு எங்க மேல பழிய போட்டு இவ்வளவு பேசிட்டு அப்படியே போயிட்டு அழுதனா மக்கள் வந்து ஐயோ பாவம் அப்பாவி அப்பாவின்னு நினைச்சு உனக்கு ஓட்டு போட்டுருவாங்க. எதுக்கு இந்த மாதிரி எமோஷன்ஸ் கார்டெல்லாம் எடுக்கிற, இந்த மாதிரிலாம் பண்ணாத பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜிசேல் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதுல I means எல்லாருக்கும் வந்து பார்க்கும்போது இந்த கேமை பார்க்கும்போது பல இடங்கள்ல இவங்க இருக்காங்க. அதுல குறிப்பா நான் என்ன எவ்வளவு அட்டாக் பண்ணியிருக்கேன் நீ, ஆனா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன், நீ அதே மாதிரி ஸ்ட்ராங்கா இரு அப்படிங்கிற மாதிரி ஜிசேல் சொல்றாங்க. பட் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்கன்னா அது உங்களோட திறமை, உங்களோட இது. இன்னொருத்தர் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கே பிரேக் ஆகுறாங்கன்னா அவங்க அப்படி வளர்ந்துருக்கலாம், அந்த மாதிரி இருந்திருக்கலாம் அப்படின்ற பாசிபிலிட்டி தான். நீ இப்படி இருன்றத அவங்க சொல்ல முடியாது, அவங்களுக்கு எப்படி இருக்கணுமோ அது அவங்க தான் இருப்பாங்க அப்படின்றது தான். பட் இதுல என்னன்னா மக்கள் சப்போர்ட் அனுமோலுக்கு கூடிற போதோ அவங்களுக்கு சப்போர்ட் ஆயிர போது நம்ம நெகட்டிவா தெரியுமோன்ற ஒரு பயம் ஜிசேலுக்கு இருக்கு அப்படின்றது கிளியரா புரிஞ்சிச்சு. ஸோ இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த நிகழ்வுகள். கொஞ்சம் பெருசா வீடியோ போயிருக்கோ, ஐ மீன் இன்னைக்கு எபிசோடு கொஞ்சம் பெருசா லென்த்தியா போனதால நான் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கும் கொஞ்சம் லென்த்தி ஆயிருச்சு. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.